ஒன்பது வயதில் பரதநாட்டிய அரங்கேற்றம் செய்து சாதனை படைத்துள்ளார் வவுனியாவைச் சேர்ந்த மாணவியான டற்ஷனா கோபிநந்தன் என்ற மாணவி. இவர் வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில் தரம் நான்கில் கல்வி பயின்று வரும் நிலையில் வவுனியா சிதம்பரேஸ்வரம் நடன ஆலயத்தின் பரதநாட்டிய ஆசிரியரான கலைமணி திருமதி பிரியங்கா நிக்ஷன் மற்றும் கலாநிதி நாகராசு செந்தூர் செல்வன் ஆகியோரது மாணவி என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த அரங்கேற்ற நிகழ்வு கடந்த எட்டு பன்னெண்டு அன்று வவுனியாவில் உள்ள சிந்தாமணி பிள்ளையார் ஆலய மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது.
சித்தாடை இடையுடுத்தி சின்னஞ்சு வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதூர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்.